வணக்கம். திமுக அமைச்சர்களுக்கு வந்து பல்லாயிரம் கோடி சொத்து இருக்குன்னு நமக்கு தெரியும். சொத்து மட்டுமல்ல, அவங்க மேல சொத்து குவிப்பு வழக்கும் இருக்கு. இந்த சொத்து குவிப்பு வழக்குல இருந்து கடந்த காலத்துல விடுவிக்கப்பட்டாங்க. அந்த விடுவிக்கப்பட்ட தீர்ப்புகள்லாம் இப்ப ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதனால இந்த வழக்குகள் வந்து மறுபடியும் உயிர் பெறுது. அந்த வகையில திமுகவோட மூத்த அமைச்சர் வாய் கொழுப்புக்கு பெயர் போன துரைமுருகன், அப்புறம் எம்ஆர் கே பன்னீர்செல்வம், ஐ பெரியசாமி, இவங்க மேல போடப்பட்ட சொத்து வழக்கெல்லாம் மறுபடியும் உயிர் பெறுகிறது. இவங்க மட்டும் இல்லாம மறைந்த வீரபாண்டி ஆறுமுகம் அவங்களோட குடும்பத்தாரும் சொத்து வழக்குல இருந்தாங்க. அது விடுவிக்கப்பட்டுச்சு. அந்த விடுவிக்கப்பட்டதும் ரத்து செய்யப்பட்டதால அவங்களும் இந்த சொத்து வழக்குல மாட்டுறாங்க. அப்ப இந்த மூத்த முன்னணி அமைச்சர்கள் மூணு பேர் வந்து சொத்து வழக்குல வந்து சிக்கி கொண்டிருக்கிற வேலையில அது வந்து தலைக்கு மேல கத்தி போல தொங்கி கொண்டிருக்கு. தேர்தல் நெருக்கத்துல யாராவது ஒரு அமைச்சர் மேல இந்த வழக்குல தீர்ப்பு வந்தாலும் அவங்க சிறைக்கு போனாலும் அது தேர்தல் முடிவுகளை பாதிக்கும். அது மட்டுமல்ல, அது திமுகவோட அந்த பிம்பம், நாங்க ஊழலே பண்ணல, ஏன்னா உங்களால் நிரூபிக்க முடியலங்கிறாங்க. யாரு நிரூபிச்சா? ஜெயலலிதா அம்மையார் வந்து சிறைக்கு போயிருக்காங்க, அவங்க மேல சொத்து வழக்குல வந்து தீர்ப்பு வந்திருக்கு, நிரூபிக்கப்பட்டிருக்கு. திமுகவுல யார் மேல நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த தேர்தல் நெருக்கத்துல இந்த மூன்று அமைச்சர்கள்ல யாராவது ஒருத்தருக்கு வந்து பாதகமான தீர்ப்பு வந்து யாராவது ஒருத்தர் சிறைக்கு போனாலும் அது திமுக வட்டாரத்தை கலகலக்க வச்சிரும். மூத்த அமைச்சருக்கே இந்த நிலைமையான்னு எல்லாரையும் வந்து நடுநடுங்க வச்சிரும். இப்ப இது வந்து தலைக்கு மேல கத்தியா தொங்கி கொண்டிருக்கிற வேலையில இன்னொரு சிக்கலும் சேர்ந்திருக்கு. ஏற்கனவே senthilbalaji மீதான வழக்கு, அதனால அவர் அமைச்சர் பதவியை இழந்து அந்த வழக்கு இழுவையா இழுத்து கொண்டிருக்கு. அந்த வழக்கை முடிக்கலான்னு பார்த்தா திமுக தரப்பு வந்து ஆயிரம் பேரை ஆயிரம் பேரை சாட்சியா அந்த வழக்குல சேர்த்து வச்சிருக்காங்க, செந்தில் பாலாஜியோட ஊழல் வழக்குல. அந்த ஆயிரம் பேரும் எப்ப நீதிமன்றம் வந்து எப்ப சாட்சி சொல்லி எப்ப விசாரணை பண்ணி எப்ப வழக்கை முடிக்கிறது? அப்ப வழக்கு வந்து இந்த காலத்துல முடிவதற்கான வாய்ப்பு இல்லை. senthilbalaji பேரன் காலத்துல வேணா அந்த வழக்கு முடிக்கப்படலாம் ஒழிய இந்த காலத்துல senthilbalaji மீதான வழக்கு முடிக்கப்படாதுங்கிறதா யதார்த்தமா இருக்கு. இதுக்கு அப்புறம் என்னன்னா tasmac முறைகேடு வழக்கு. கடந்த மார்ச் மாசம் tasmac சொந்தமான அலுவலகம், குடோனு, அப்புறம் அது தொடர்புடைய இடங்கள்ல வந்து அமலாக்கத்துறை சோதனை போட்டுச்சு. சோதனை போட்ட பிறகு ஆயிரம் கோடி அளவுக்கு வந்து இதுல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு அவங்க அறிக்கை கொடுத்தாங்க, அமலாக்கத்துறை அறிக்கை கொடுத்தாங்க. உடனடியா tamilnadu அரசும் tasmac வந்து உயர்நீதிமன்றத்தோட படி ஏறி TASMACஓட கண்ணியத்துக்கும் நற்பெயருக்கும் களங்கம் கற்பிக்கிற வகையில இந்த அமலாக்கத்துறை பண்ணுது. இந்த அமலாக்கத்துறையோட விசாரணைக்கு அவங்களோட நடவடிக்கைக்கு நீங்க தடை போடணும் அப்படின்னு தடை கேட்டாங்க. நீதிமன்றம் விசாரிச்சுட்டு அதுல ஒன்றும் சிக்கல் இல்லை, அவங்க தாராளமா விசாரிக்கலாம் அப்படின்னு கதவை திறந்துட்டாங்க. அதனால இந்த tasmac மேலாண் இயக்குனர் விசாகன், அவருக்கு ஏற்கனவே ஒரு முறை சம்மன் வழங்கப்பட்டுச்சு, வாங்க விசாரணைக்கு உங்கள்கிட்ட விசாரிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு. அந்த சமயத்துல தான் இவங்க இந்த வழக்கு போட்டாங்க நீதிமன்றத்துல. இப்ப நீதிமன்றத்துல உயர்நீதிமன்றம் வந்து அமலாக்கத்துறை tasmac வழக்குல வந்து முன்னகர்த்துவதற்கும் விசாரிப்பதற்கும் எந்த தடையும் இல்லைன்னு சொன்ன பிறகு இவங்க உச்சநீதிமன்றம் போகல, அப்படியே மூடிட்டு உட்காந்துட்டாங்க. அதுக்கும் பிறகும் விசாகனுக்கு வந்து இன்னொரு சம்மனை வந்து அமலாக்கத்துறை கொடுக்குது. ஏற்கனவே ஒரு சம்மன் கொடுக்கப்பட்டு அவங்க நீதிமன்றம் போனாங்க. அதுக்கும் பிறகு இன்னொரு சம்மன், ரெண்டு சம்மன் கொடுத்தும் விசாகன் வந்து ஆஜராகல. சரி, அவர் வந்து அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு வர்றதுக்கு வந்து கஷ்டப்படுறாரு போல இருக்கு, நாமளே அவர் வீட்டுக்கு கிளம்பி போவோம்னு அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து கிளம்பி போய் அவர் வீட்டுல விசாரணை பண்ணி சோதனை பண்ணி அப்புறம் வீட்டுக்கு அருகாமையிலே வந்து இந்த வாட்ஸ்அப் சேட் அதெல்லாம் பிரிண்ட் எடுக்கப்பட்டு கிழித்து போடப்பட்டிருக்கு. அதுல என்ன போடப்பட்டிருக்கு அப்படின்னா, டியர் தம்பி அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து விசாகனுக்கு சொல்றார், நீங்க வந்து இந்த நிறுவனத்துல வந்து டெண்டர் போடுங்க, இங்கேருந்து கொள்முதல் பண்ணுங்க அப்படின்னு எல்லாத்தையும் சொல்றாரு. அதே போல tasmac கொள்முதல் குறித்தான அந்த வரவு செலவு குறித்தான அந்த விவரங்கள்லாம் இருக்கு. அப்ப யார் அந்த டியர் தம்பி, ஏற்கனவே யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கு இன்னும் பதில் தெரியல. இந்த சமயத்துல யார் அந்த டியர் தம்பி அப்படிங்கிற கேள்வியும் சமூக வலைதளங்கள்ல எழுப்பப்படுது, அதுக்கும் பதில் இல்லை. அப்புறம் இன்னொரு செய்தி என்னன்னா, இந்த டியர் தம்பி யாருமே இல்லைங்க, இதுதான் ரித்தீஸு, உதயநிதியோட வலதுகரம் ரித்தீஸு. அந்த ரித்தீஸ் தான் அந்த டியர் தம்பி அப்படிங்கிற ஒரு பயிர் செய்தியவும் சொல்றாங்க. இப்ப இந்த tasmac முறைகேடு வழக்கு திமுகவுக்கு பெரிய தலைவலி. ஏன்னா டெல்லியில வந்து காங்கிரஸையும் வீழ்த்தி பாஜகவையும் வீழ்த்தி தொடப்பத்தை வச்சுக்கிட்டு ஒரு கட்சி வந்து கொடி அறிவிக்காம கோட்பாடு அறிவிக்காம வெறுமனே ஊழல் ஒழிப்பு அப்படின்னு பேசி ஆட்சியை பிடிச்சுன்னா அது அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஆம் ஆத்மி தான். அங்க டெல்லியில ஆட்சி பிடிச்சாங்க, பஞ்சாப்ல ஆட்சி பிடிச்சாங்க. அந்த அவங்க ஆட்சி பிடிச்ச சமயத்துல நாடு முழுக்க ஆம் ஆத்மி பேசப்பட்டுச்சு. அப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் காங்கிரஸையும் வீழ்த்தி பாஜக வீழ்த்தி தலைநகர் டெல்லியில வந்து ஆட்சி பிடிச்சார். அந்த ஆம் ஆத்மியோட ஆட்சியும் கட்சியும் பறிபோனதுக்கு காரணம், இன்னைக்கு கட்சி வந்து ரெண்டா உடையுது, ஆட்சி பறி போயிடுச்சு, கெஜ்ரிவால் சிறைக்கு போயிட்டாரு. ஊழலுக்கு எதிராக கட்சி தொடங்கிய கெஜ்ரிவால் ஊழல் வழக்குல சிறைக்கு போயிட்டாரு. என்ன ஊழல் வழக்குன்னு கேட்டீங்கன்னா, மதுபான கொள்முதல் முறைகேடு வழக்கு தான். அதே மதுபான கொள்முதல் முறைகேடு வழக்கு தான் தெலுங்கானாவில சந்திரசேகர் ராவ், முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் ராவோட மகள் கவிதாவையும் சிறைக்கு அனுப்பியது. இப்ப அதே வழக்கு தான் தமிழ்நாட்டிலையும் சிக்கல், மதுபான கொள்முதல் முறைகேடு அதான் சிக்கல். இப்ப இந்த tasmac வழக்கு வீரியமாக மாறிக்கொண்டிருக்கிற வேளையில உதயநிதியை குறிவைத்து காய்களை நகர்த்த தொடங்கி இருக்கிறது அமலாக்கத்துறை. அதுல இந்த அண்மையில வந்து ஆகாஷ் பாஸ்கரன் அப்படிங்கிற ஒரு தயாரிப்பாளர் வீட்டில் அமலாக்கத்துறை வந்து சோதனை போடுது. முதல்ல பார்க்குறப்ப யாரோ ஒரு தயாரிப்பாளரான் அவர் வீட்டில் வந்து அமலாக்கத்துறை சோதனை போடுதான் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா ஆழ்ந்து கவனிக்கிறப்பதான் இந்த ஆகாஷ் பாஸ்கரன் யாருன்னு தெரிய வருது. கருணாநிதிக்கு வந்து மூத்த பிள்ளை வந்து மூக்கா முத்து. அந்த மூக்கா முத்துவோட பேத்திய மூக்கா முத்துவோட பேத்திய கல்யாணம் பண்ணவர் தான் அந்த ஆகாஷ் பாஸ்கரன். அப்ப எப்படி பார்த்தாலும் இவர் வந்து ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் சொந்தக்காரரா ஆகுறாரு. அதனாலதான் அந்த ஆகாஷ் பாஸ்கரனோட திருமணத்துக்கு ஸ்டாலின், துர்கா ஸ்டாலின், கிருத்திகா உதயநிதி, உதயநிதி எல்லாரும் குடும்பமா போனாங்க. அந்த ஆகாஷ் பாஸ்கரன் இந்த ஸ்டாலின் குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவர். அவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா படங்களை தயாரிக்கிறார். சரி, படத்தை தயாரிச்சு கொண்டிருக்காரு, இதுக்கு முன்னாடி என்ன படத்தை தயாரிச்சாரு அப்படின்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு எந்த படத்தையும் தயாரிக்கல. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு உதவி இயக்குநராக இருந்திருக்காரு. உதவி இயக்குநராக இருந்து இயக்குநராக மாறலாம். ஆனா உதவி இயக்குநராக இருந்து தயாரிப்பாளராக மாறுறாருன்னா இது மெடிக்கல் மிராக்கிள் தானே, எப்படி சாத்தியம்? அதுவும் ஒரே நேரத்துல பல படங்கள், சிவகார்த்திகேயனோட படம், சிம்புவோட படம், அப்புறம் வந்து சிவகார்த்திகேயன், சிம்பு, தனுஷோட படம், அப்புறம் இது இல்லாம அஜித் படத்துக்கு வந்து அடுத்த படத்துக்கு கால்ஷீட் வாங்குறதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கான். அப்ப அதர்வாவோட ஒரு படமா ஒரே நேரத்துல இத்தனை படத்தை வந்து இன்னைக்கு சமயத்துல ஏவிஎம்ஆலே தயாரிக்க முடியாது. லைக்காவே திணறி போயிடுவான். லைக்கா, ஏவிஎம் இது போன்ற நிறுவனங்களை திணறி கொண்டிருக்கிற வேலையில யார் இந்த பையன் திடீர்னு வந்து திடீர்னு வந்து பெரிய பெரிய நட்சத்திரங்களை வச்சு ஒரே நேரத்துல படம் பண்றாப்புல. எப்படி பார்த்தாலும் இந்த நாலு படம் பார்த்தாலும் நானூறு கோடி அளவுக்கு ஆகும். ஆனா இவருக்கு பின்பலம் என்னன்னு பார்த்தா உதவி இயக்குனராக பணிபுரிஞ்சிருக்காப்புல. உதவி இயக்குனராக பணிபுரிஞ்சு அந்த சம்பாதிச்ச காசை வச்சுக்கிட்டு இவர் படம் தயாரிச்சாரா? இது என்ன கதையா இருக்குது? சரி, இந்த தயாரிப்பு நிறுவனத்தோட பேர் என்னன்னு கேட்டா டவுன் பிக்சர்ஸ் தான். Down pictures. அந்த டவுன் அப்படின்னா என்ன அர்த்தம்? டிஏ டபிள்யூ என். அதுக்கு என்ன தமிழ்ல அர்த்தம் அப்படின்னு பார்த்தா விடியலாம். இப்ப புரிஞ்சது இல்ல எங்கேருந்து காசு வந்திருக்கும்னு? கடைசியில பார்த்தா இந்த பணம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தா இந்த tasmac முறைகேடுன்னு சொன்னோம்ல, இந்த tasmac ல பிஎஃப் பணம் இருக்குல்ல, பிஎஃப் பணம், அந்த பணத்தை எடுத்து திரைத்துறையில முதலீடு பண்றாங்க. முதலீடு பண்றதுக்கு நம்பகத்தன்மையான ஆள் வேணுங்கிறதுனால அந்த ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆகாஷ் பாஸ்கரன். அப்ப tasmac ல முறைகேடு பண்ணி அங்கேருந்து பணத்தை எடுத்து திரைத்துறையில போட்டு முதலீடு பண்றாங்க. இந்த ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டுல தான் இப்ப அமலாக்கத்துறை வந்து சோதனை போட்டிருக்கு. சரி, இப்ப ஆகாஷ் பாஸ்கரன் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தா அவரு இந்தியாவிலே இல்லை, தப்பி வெளிநாட்டு ஓடிட்டார்.
இவர் படத்துல வந்து பராசக்தி அப்படின்னு போட்டு அஞ்சாமை திராவிடர் உடமையடான்னு போட்டாங்க. அஞ்சாமை திராவிடர் உடமையடான்னு. ஆனா இப்ப என்னன்னு பார்த்தா இங்கே இல்லை, இந்தியாவிலே இல்லாம வெளிநாட்டு ஓடிட்டாப்புல. அஞ்சாமை திராவிடர் உடமைடான்னு சொன்னவங்க லட்சணம் இதுதான். அவங்க மோ மோடிக்கும் பயப்பட மாட்டேன், ஈடிக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு வாய்ச்சோட விடுவாங்க. ஆனா அமலாக்கத்துறைன்னா தலை தெறிக்க ஓடிடுவாங்க. சரி, இவர் தான் அப்படின்னு பார்த்தா இந்த ரத்தீஸ், இந்த முன்பே சொன்னது போல உதயநிதியோட உதயநிதியோட வலதுகரம், அவர் எங்கன்னு பார்த்தா அவர் வெளிநாட்டுக்கு ஓடிட்டார். அப்ப இந்த ரத்தீஸ், இந்த ஆகாஷ் பாஸ்கரன் இவங்களை வந்து அமலாக்கத்துறை குறிவைத்தது எதற்காக என்றால் அது உதயநிதிக்கு வைக்கப்பட்ட குறிதான். இதுல முதன்மையான குறி உதயநிதி தான். இல்ல ரித்தீஸோ ஆகாஷ் பாஸ்கரனோ இல்ல இந்த இதெல்லாம் இவங்கெல்லாம் சிக்க வைக்கப்பட்டா அது எங்க போய் முடியும்னா நேரடியா வந்து உதயநிதி தான் போய் முடியும். இவங்களை போட்டு ரித்தீஸையோ ஆகாஷ் பாஸ்கரனையோ போட்டு விசாரணை பண்ணா அவங்க எல்லாரும் பதில் சொல்லிடுவாங்க. அது உதயநிதிக்கு பெரிய தலைவலியா மாறி போகும். தேர்தல் நெருக்கத்துல உதயநிதியை தூக்கி உள்ள வச்சா என்ன ஆகும்? திமுக வட்டாரமே கலகலத்து போயிடும். பழி வாங்குறாங்க ஆய் புயின்னு சத்தம் போடலாம். ஆனா உள்ள வச்சா உள்ள வச்சதுதான். ஏன்னா செந்தில் பாலாஜியை கைது பண்ண உடனே ஐயா ஸ்டாலின் வீடியோ போட்டார், தொட்டுப்பார் சீண்டிப்பார், தலைவர் கலைஞர் சொன்னாரு என்ன தொட்டா நீ தாங்க மாட்டே அப்படின்னு சொன்னாருன்னு வீடியோ எல்லாம் போட்டார். தொண்டர்கள் பார்த்துட்டு சமூக வலைதளங்கள்ல தலைவர் என்ன மாதிரி பேசியிருக்காரு, ஈடியை வந்து தெரிச்சு விட போறாரு அப்படின்னாங்க. ஆனா ஏறக்குறைய ஒரு ஒன்றரை வருஷம் நினைக்கிறேன், ஒன்றரை வருஷம் senthilbalaji உள்ளதா இருந்தார். இவங்களால அதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியல. அந்த மாதிரி இப்ப இந்த உதயநிதி அமலாக்கத்துறை குறிவைத்திருப்பதால திமுக வட்டாரம் கலகலத்து போயிருக்கிறது. இப்ப உதயநிதியை குறி வச்சு அமலாக்கத்துறை நெருங்குதுன்னா திமுக என்ன பண்ணும்? என்ன பண்ணுவாங்க? ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, வெள்ளை கொடியை எடுத்துருவாங்க. இந்த இம்சரசன் படத்துல வரும்ல, என்னோட வெள்ளை கொடிக்கு வேலையா அப்படின்னு. அப்படி இம்சரசன் படத்துல வந்து புலிகேசி வந்து வெள்ளை கொடி எடுப்பாரு, இவங்க வெள்ளை கொடை எடுத்துருவாங்க. இப்ப போன ஆண்டு நான் நிதி ஆயோக் கூட்டத்துல வந்து கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொன்னாங்க. tamilnadu ஐ வந்து மத்திய அரசு வஞ்சிக்குது, tamilnadu ஐ வந்து அவங்க ஓர வஞ்சனா பாக்குறாங்க அப்படிலாம் ஐயா ஸ்டாலின் சொன்னாங்க. அதனால நிதி ஆயோக் கூட்டத்தை வந்து நான் கலந்துக்க மாட்டேன், புறக்கணிக்கிறேன்னாரு. அதற்கான காரணங்களை வந்து பட்டியல் போட்டார். இப்ப இந்த ஆண்டு பார்த்தா நான் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு கலந்துக்கிறேன் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க. இப்ப பேசி கொடுக்கிற சமயத்துல வந்து அந்த சமூக வலைதளங்களை போய் பார்த்துட்டு இருக்கிறப்ப பார்த்தா நிர்மலா சீதாராமனும் கனிமொழியும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. எதுக்கு பேசுறாங்க? சீமான் நிர்மலா சீதாராமனை சந்தித்தாரா அப்படின்னு பேசினவங்க இப்ப கனிமொழி நிர்மலா சீதாராமனும் பார்த்து பேசுறாங்களே, எதுக்கு? எதுக்கு? ஒன்னே ஒண்ணுதான், வெள்ளக்கூடம் தான். அதுதான் காரணம். அப்ப உதயநிதிக்கு குறிவைக்கப்பட்டது உறுதியாக மாறி இருக்கிறது. இப்ப ரத்தீஸ் வந்து லண்டன்ல இருக்கிறதா சொல்லப்படுது.
லண்டனுக்கு எப்படி போனாரு அது குறித்தான விவரங்களை அமலாக்கத்துறை வந்து விமான அந்த துறை அதிகாரிகள்கிட்ட கேட்குது. அது மட்டும் இல்லாம ரத்தீஸ் வந்து தேடப்படும் குற்றவாளினோ இல்ல வந்து அவரோட பாஸ்போர்ட்டை முடக்குனா லண்டன்ல ரத்தீஸ் இருக்க முடியாது, அவர் நாடு திரும்பி தான் ஆகணும். நாடு திரும்பி அவர்கிட்ட விசாரணை மேற்கொண்டா அது உதயநிதிக்கு தான் சிக்கலாக மாறி போகும். இந்த செய்திகளை செய்திகள் எல்லாம் உதயநிதி கைது செய்யப்படலாம், அவர் வந்து சிறைக்கு போகலாம் நாம சொல்றோம் அப்படின்னா இது இவங்க எப்படிதான் திமுக மேல வன்மத்துல காழ்ப்புணர்ச்சி சொல்றாங்க அப்படின்னு சொல்லலாம். திமுக வந்து எலும்பு துண்டு போட்டு வளர்க்குறேன் நக்கீரன் பிரகாஷே சொல்றாரு உதயநிதி உள்ள போறாருன்னு.